எத்தனை நாள் தாண்டா இப்படியே பாத்துப்பீங்க? நீ போய் முதல்ல உன் லவ்வ சொல்லுடா, போடா. சரி சரி, சொல்றேன். இந்த கார்டை வாங்கிக்கோ.
நன்றி. இது என்ன?
ஒரு இன்விடேஷன். நீ வருவியா?
ஆமா, நான் வரேன். ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் உங்ககிட்ட பேசணும்.
ரொம்ப அழகா இருக்கால்ல?
ஆமா, சூப்பர்டா.
இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடுத்த வாரமும் இங்கேயே சந்திப்போம்.
ராதா, என் நோட் கொஞ்சம் வச்சுக்க முடியுமா?
ஆமா, கொடு.
நன்றி.
பரவாயில்ல.
ஏன்டா பயந்து சாவுற லூசு? 3 வருஷமா அவ பின்னாடி சுத்துற. காலேஜ் முடிய போகுது, இன்னும் சொல்லல. அடேங்கப்பா, நீங்களா இப்படி?
Yes.
I love you.
I love you too.
என் காதலிக்காக சாங் டெடிகேட் பண்றேன். என்ன மூணு மூவ்ல இருந்து நீ பார்த்த விழிகள்.
அடே பேப்பர்ல சாங். கண்ணா, நீ ஏன் இங்க வந்த? எங்க வீட்ல யாராச்சும் பாத்திர போறாங்க, சீக்கிரம் போ.
சரி, நான் போறேன், சீக்கிரம் போ. I can't stop thinking about you.
Me neither. I miss you so much.
Sweet dreams, my love.
என்னம்மா புதுசா ரெண்டு டிபன் பாக்ஸ்ல எடுத்துட்டு போறேன்? ஆமா அம்மா, என் ஃப்ரெண்டுக்கு சேர்த்து எடுத்துட்டு போறேன். அந்த பொண்ணு பேசுற மாதிரி எங்க அம்மா கிட்ட சமாளிச்சு சாப்பாடு கொண்டு வரதுக்குள்ள போதும் போதும்.
அப்படிதான் சொல்லுவா.
இது ரோமியோ ஜூலியட் வரலாறு புக்.
ஆமா, இந்த கதை ரொம்ப புகழ் பெற்றது.
இந்த புத்தகம் நல்லா விளக்கி இருக்கு.
அடுத்த பக்கம் படிக்கலாமா? சூப்பர் மார்க்கெட் போகலாமா? ஆமா, நல்ல ஐடியா. பழங்கள் ரொம்ப ஃப்ரெஷ். அப்புறம் டீ குடிப்போம். சரி, போகலாம்.
What a beautiful day.
It's perfect for a picnic.
Look at those mountains.
They're breathtaking.
What a beautiful day, even with the rain.
It's perfect. I love walking with you.
I got this for you.
Oh, thank you. It's beautiful. I love it.
I'm glad.